Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2014 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி தான். 2710 மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியுடைய பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,20,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,20,000 ரூபாய் கேட்குறாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் கரண்ட் டேக்ஸ் வந்து முடிஞ்சிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் பக்கத்தில் தாடிக்கம்பு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் 475 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.